என்னப்பா நீ மீன் போடுற?
என்ன சார்?
நீ ஏன் சொல்லு, என்ன கான்செப்டில் மீன் போடுற?
போன ஆட்சியும் இந்த ஆட்சியும் கம்பேர் பண்ணி என்ன வாக்குறுதியெலாம் நிறைவேறி இருக்குது, நிறைவேறலைன்னு, அப்புறம் நம்ம கட்சி கொள்கைகள் பற்றி.
கொள்கை மண்ணாங்கட்டி. நீ யார் இங்கே வேலைக்கு எடுத்தது?
ஜோசப் அண்ணா, கிளை செயலாளர்.
ஓ, அவனா? அவன் தான் சித்தாந்தான் சுற்றிட்டு இருப்பான். சரி, நீ ஒன்று புரிஞ்சுக்கோ, நீ ஒன்றும் கட்சியில் சேரல, கட்சியோட ஐடி விங்கில் சேர்ந்துருக்க. நீ என்ன சொல்லப்படுதோ அதை மட்டும் செஞ்சால் போதும். சரி, புரியுற மாதிரி சொல்கிறேன். நீ என்ன விஜய் ஃபேனா?
இல்லை சார்.
அப்போ அஜித் ஃபேனா?
இல்லை சார்.
உன் ஃப்ரெண்ட்ஸ் யார்ட்டையாச்சும் நீ விஜய் படம் நல்லா இல்லைன்னு சொல்லிப்பாரு, என்ன பண்ணுவாங்க? உடனே அஜித் படத்தை கலாய்ப்பாங்க. அதை தான் நம்ம இங்கே பாலிடிக்ஸில் பண்ண போகிறோம். உனக்கு புரியுற மாதிரி சொல்கிறேன். ஐடி விங்கில் வேலை செய்கிறதுக்கு அரசியலோட அந்த 5 விதியில் தெரிஞ்சுக்கணும். பொது எதிரி. உன் கூட 10 பேர் சேரணுன்னா அந்த 10 பேருக்கும் ஒரு பொது எதிரி உருவாக்கணும். இன்னொரு ஜாதிக்காரனை, இன்னொரு மதத்துக்காரனை, இன்னொரு ஸ்டேட்டுக்காரனை, இல்லை இன்னொரு நாட்டுக்காரனை எதிரியை கட்டமைக்கணும். என் பக்கத்து வீட்டில் இருக்கவன் என் காலேஜ் ஃப்ரெண்டு வேறு ஜாதி தான், ஆனால் அவனும் அவ்வளோ மோசம் இல்லையே அப்படின்னு ஒருத்தன் கேட்டுறக்கூடாது. அதுக்கு முன்னாடி அவனுக்குள்ளே அந்த வெறுப்பை விதைக்கணும். அந்த வெறுப்பு தான் நம்ம அரசியலோட மூலதனம். polarization உலகம் முழுக்க நடக்கிற அரசியலுக்கு முன்னாடி இருக்க தாரக மந்திரம். ஒன்று நீ என் பக்கம், இல்லை அவன் பக்கம். உன் கட்சியை குறை சொல்கிறவன் எல்லாத்தையும் எதிர்கட்சின்னு சொல்லணும், எதிர் சித்தாந்தம் உடையவன்னு சொல்லணும், எங்கள் நடுநிலைன்னு யாரும் இல்லைன்னு காமிக்கணும். அப்படி சொல்லி உன் மேலே இருக்க குற்றத்தை அர்த்தமற்றதாக மாற்றணும். படம் நல்லா இருக்கோ இல்லையோ, விஜயோட அஜித்தோட ஃபேன்ஸ்க்கு நடுவில் நடக்கிற சண்டை தான் அவங்களோட வளர்ச்சிக்கு காரணமே. இமேஜ். சித்தாந்தங்களை விட இன்றைக்கி அரசியல் நடக்கிறதுக்கு முக்கியமான காரணமே ஒரு தனிப்பட்ட நபரோட இமேஜ். எவ்வளோ பெரிய மோசமான சித்தாந்தத்தையும் ஒரு பாப்புலரான இமேஜ் வச்சு கொண்டு போய் சேர்த்த முடியும். எதிர்கட்சி தலைவனை நான் ரெடி, அவனை பர்சனலாக அட்டாக் பண்ணு, அவனோட சொந்த வாழ்க்கைன்னு உண்டு, அவன் எங்கேயாச்சும் உளறி இருந்தால் அதை கண்டுபிடி, அவனை ஒன்றும் தெரியாத பாப்பான்னு சொல்லு. நம்ம கட்சி தலைவனை கடவுள் அளவுக்கு உயர்த்து. அதை டேமேஜ் பண்ண ஒருத்தன் வந்தானா நீ என்ன பெரிய ஒழுங்கான்னு கேளு, உன்கிட்ட அதிகாரம் இருந்தால் அவனை தடை பண்ணு. பொய், நமக்கு சாதகமான பொய்கள், வதந்திகள், Fake news. சட்டத்தில் கொலை செஞ்சவனை போலீஸ் ஆதாரத்தோடு நிரூபிக்கணும், இல்லைனா அவன் நிரபராதி. ஒரு கொலையாளி கூட அந்த லிபர்ட்டி இருக்குது. அரசியலில் பொய் சொல்கிறவன் அதை உண்மைன்னு நிரூபிக்க தேவையில்லை, அதை பொய்ன்னு சொல்கிறவன் தான் அதை உண்மையில் நிரூபிக்கணும். அந்த மொதல் பாயிண்டில் சொன்னார்ல அந்த 10 பேர், அவன் அதை ஈஸியாக நம்பிடுவான். அதுக்கப்புறம் அவன் நம்மளை பிறப்போம். காமன் மேன் தினமும் காலைல சுவாமி கும்பிட்டு வேலைக்கு போயிட்டு பண்டிகை நாள் வந்தால் அவன் பிடிச்ச நடிகரோட படத்துக்கு போயிட்டு அவன் உண்டு அவன் வேலையை உண்டுன்னு இருக்கான் பாரு, அவன் தான் நம்ம டார்கெட். உன்னோட ஜாதிக்காரனுக்கு இவனால் ஒரு பிரச்சனைன்னு சொல்லு, உன்னோட கடவுளுக்கு இவனால் ஒரு பிரச்சனைன்னு சொல்லு, உன்னோட ஆதர்ச நடிகருக்கு இவனால் ஒரு பிரச்சனைன்னு சொல்லு. இந்த மேலே இருக்க பாயிண்ட் எல்லாத்தையும் கரெக்டாக செஞ்சிட்டோன்னா இந்த காமன் மேன் ஈஸியாக விழுந்துருவான்.
அப்போ மற்ற கட்சியெலாம் இது மாதிரி பண்ண மாட்டாங்களா?
யார் ரொம்ப அதிகமாக சேர்த்த வாரியாக இருக்கிறாங்கிறது தான் போட்டி. ஒன்று சொல்லிட்டா, நான் முன்னாடி எதிர்கட்சியோட ஐடி விங்கில் தான் இருந்தேன். அங்கேருந்து தான் கூப்பிட்டாங்க. இங்கே இது அதிகம்.
இதெல்லாம் அறம் இல்லை சார்.
எங்கேருந்துடா அந்த வார்த்தையை கண்டுபிடிச்சிங்க? அரசியல் இதெல்லாம் ரொம்ப கெட்ட வார்த்தை.
ஒரு காலத்தில் ரெண்டு பேர் பின்னாடி மக்கள் கூட்டம் கூட்டமாக போனாங்க. ஒருத்தர் ஹிட்லர், இன்னொருத்தர் காந்தி. ஹிட்லர் வெறுப்பை விதைச்சிட்டு இருந்த அதே நேரத்தில் காந்தி இங்கே அன்பை, அகிம்சையை, உண்மையை, நேர்மையை விதைச்சிட்டு இருந்தார். இன்றைக்கி உலகம் முழுக்க பல நாடுகளில் காந்தியை முன்மாதிரியாக வச்சுருக்காங்க. ஆனால் நம்ம நாட்டில்
அந்த காந்தியை பற்றி ஒரு விஷயம் சொல்லிட்டா.
நீங்கள் கற்றுக் கொடுத்ததே போதும் சார், நான் ரிசைன் பண்ணிக்கிறேன்.